ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் மக்களும், அதிலையும் குறிப்பாக நம் விவசாயம் செய்கிற மக்களில் இயற்கை வழி விவசாயம் செய்ய ஆர்வமுள்ள மக்கள் இதை பார்க்கணும். இந்த வீடியோ கட்டாயம் பார்க்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இது மாதிரி இருக்கிறத எப்படி இதை வந்து நல்ல நல்ல முறையில் விவசாயம் பண்ணலாம். அதுவும் இயற்கை விவசாயம் அன்றது ஒரு பகுதி. அதில் வந்து இயற்கை வழி விவசாயம் அப்படின்றது இன்னொரு பகுதி. அது இயற்கை வழி விவசாயம் தான் நான் பயன்படுத்துகிறேன். இன்னும் ஒன்று கொஞ்சம் நேரமாகும், கொஞ்சம் காலமாகும். எனக்கு இந்த இயற்கை வழி விவசாயம் செய்ய இப்போ சரியாக 3 வருடம் ஆகிறது. இந்த 3 வருடமாக கொஞ்சம் கஷ்டம், நஷ்டம், கேலி கிண்டல் எல்லாத்தையும் வந்து சந்தித்து ஃபேஸ் பண்ண தான் வேணும். ஏன்னா இப்போ இருக்கிறவங்க எங்கள் ஊரில் எங்கள் ஊருக்கு ஏன் போகிறீங்க, எங்கள் குடும்பத்திலே கூட என்னை வந்து கேவலமாக பேசுகிறதும், ஒரு மாதிரியாக பேசுகிறதும், நீ ஒன்றுத்துக்கும் உருப்பட மாட்ட, லூஸு, இப்படியெல்லாம் வந்து சொல்கிறாங்க. எப்படி சொன்னாலும் அதை எல்லாத்தையும் நான் ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு நான் தனி ஒருவன் என்னுடைய முயற்சியால் வருங்க. சவுக்கு இதெல்லாம் தான் சவுக்கு பதியம் போட்டிருக்கோம். இது ஆடி மாதம் பதியம் போட்ட சவுக்கு. இது பாருங்கள், நல்லா தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள். இது சவுக்கு பதியம் போட்டிருக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பதியம் போட்டு ஆடி மாதம் போட்டது. ஆடியிலேருந்து ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, இப்போ 3வது மாதம் இது வளர்ச்சி. இப்போ இதை எடுத்து இதை தெரியுது பாருங்கள், இந்த கார்னர் அப்படியே இதை தெரியுது பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து அது தண்ணிக்கு, அது தண்ணி தெரியுறது வேறு ஒரு பாகம். இது வரலாம் ஃபுல்லாக வந்து ஒரு ஏக்கர் நடவு செய்ய போகிறேன். இதில் பாருங்கள், இது மானாவாரி, அதாவது வந்து நம்ம தண்ணி இறைச்சி பராமரிக்காமல் மானாவாரியாக நடவு செய்தால் அந்த நடவு முறை எப்படி செய்யணும், நம்ம தண்ணி இறைச்சி களை எடுத்து மற்ற நெல் கரும்புக்கெல்லாம் கொடுக்குற அந்த அந்த உழைப்பு, அது கொடுக்குற ஆர்வம் கொடுத்தோம்னா ஒரு 3 வருடத்தில் நம் அறுவடைக்கு வந்துடும்.
மானாவாரியாக வானம் பார்த்த பூமியில் வச்சோம்னா 5லேருந்து 6 வருடம் ஆகும் அறுவடைக்கு வரோம். அதே சமயத்தில் இது பாருங்கள், இதில் வந்து மானாவாரியாக வச்சோம்னா ஒரு ஏக்கருக்கு இது பாருங்கள், இது ஒரு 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 நாற்று, ஒரு மரம், சவுக்கு மரம். இந்த மாதிரி வந்து மானாவாரியாக வச்சா 6000 மரம் வைக்கணும். ஆனால் நம்ம தண்ணி நீர் பாய்ச்சி நடவு செய்து களை எடுத்து பராமரிப்பு செய்து பண்ணோம்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது 2500லிருந்து 3000 மரம் வச்சாவே போதும். அந்த 3000 மரத்தில் ஒரு நமக்கு நிகரமாக பாதி ஒரு 1500 மரம் முட்டு மரம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதாவது வந்து இப்போ வீடு கட்டுறதுக்கெல்லாம் வந்து சன்ட்ரிங் கால் உபயோகப்படுத்துகிறாங்களே, அந்த மாதிரி முட்டு மரம். அந்த மாதிரி வந்து ஒரு 1500 மரம் ஒரே சீராக இருந்தால் போதும், நமக்கு ஒரு சரியான குறிப்பு முறையான ஒரு கணிசமான மகசூல் கிடைக்கும். அதனால் இப்போ இந்த சவுக்கு நடவு செய்யும்போது ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போதைக்கு ஆடி மாதம் போட்டது, இந்த 3 மாதம் கழித்து இந்த வீடியோ. இதுக்கப்புறம் இது மற்றது இதெல்லாம் வந்து லொட்டாட்ரி போட்டு ஓட்டி நல்லா புழுதி ஆக்கி அதை வந்து அப்போது ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். அந்த வீடியோவும் பாருங்கள். இப்போதைக்கு இந்த வீடியோ இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க இறையருள். அந்த இறை அருள் என்று சொல்ல இறைவன் அவை பிரபஞ்ச சக்தி இல்லாமல் ஒரே ஒரு அணுவும் அசையாது. ஒரு துரும்புனா பாருங்க, இவ்வளோதான். இன்னும் இன்னும் சின்னதாக கூட இருக்கும். இதுக்கு பேர் தான் ஒரு துரும்பு. அந்த துரும்பு கூட அசையாது. இறைவன் அருளால் தான் எல்லாமே இழங்குது. பிரபஞ்ச சக்தி இறைவனா வேறு ஒன்றும் இல்லைங்க. நிலம், நீர், காற்று, ஆகாயம் இப்படி சொல்லக்கூடிய பஞ்சபூதங்கள் சேர்ந்த கலவை தான் பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் வந்து நினைத்தால் எப்பேற்பட்டாலும் குப்பை மேட்டில் இருக்கிறவனையும் கோபுரத்தில் தூக்கி உட்கார வைக்கும். நீ கோபுரத்தில் இருந்தாலும் குப்பை மேடு ஆக்கிடும். அதுதாங்க பிரபஞ்சத்துடைய வலிமை, சக்தி. வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க இறையருள். நன்றி.